இல்லை வந்து இங்கே வந்து ஒரு ரெண்டு கிடா வந்து வச்சிருக்காங்க, ரெண்டு ஆடும் வந்து வச்சிருக்காங்க.
சரியா புடிச்சு போலாம், சரியா புடிச்சு போலாம்.
பல்லுனா பல்லு ரெண்டு பல்லு தான். ரேட்டுங்க வந்து இந்த மாதம் வந்து கம்மியாக வந்து போகும். இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்குன்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 10 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு ஆட்டு சந்தை. நிறைய வந்து ஆடுங்க வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். குந்தாரப்பள்ளி சந்தையில வந்து இப்போ லாஸ்ட்ல வந்து இருக்கும். மாசம் வந்து பிறந்துடுச்சு, புரட்டாசி மாசம். கூட்டம் கம்மி தான். நான் இருந்தாலும் ஒரு ஆள் கூட்டமாக தான் தெரியும். ஏன்னா வந்து இந்த சந்தையில வந்து நிறைய வந்து கூட்டம் சேரும். நான் அதை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் வந்து கூட்டமே கிடையாது. அது இந்த கூட்டத்தில் கால்வாசி தான் வந்து இருக்கு. இப்பெல்லாம் நிறைய வந்து கொண்டு வருவாங்க ஆடுங்க இந்த சந்தைக்கு. ஏதோ ஒரு அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து கிடாங்க தான். அப்படியே பார்ப்போம் எப்படி போகுது நீட்டு மார்க்கெட்டில். எல்லாம் வந்து கிடா குட்டிங்க தான். கொஞ்சம் மீடியமாக வந்து இருக்குங்க. எல்லாம் வந்து வியாபாரமே இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாம் சும்மா தான் பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து இங்கே வந்து ஒரு ரெண்டு கிடா வந்து வச்சிருக்காங்க, ரெண்டு ஆடும் வந்து வச்சிருக்காங்க. என்ன போகுதுன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம்.
19 கேட்டோம் நிச்சயம்.
16 கேட்குறாங்க. அவங்க வந்து 21 என்னமோ சொல்றாங்க ரெண்டும்.
1000 ரூபாய் கழிச்சு கேட்டு நான் கொடுக்கலனோ. சரியா புடிச்சு போனா. என்னன்னா அந்த ஆள் இடம் இல்லையா, என்ன வேணும்? ரெண்டு தொழில் இல்லை. ஆனா அந்த ஆடு 12, 12 ஆடு 10, 10,000 சொல்ல கொடுக்கலாம். இதாகுது. 1000 ரூபாய் கழிச்சு
ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 20 வந்து சொல்றாங்க ரெண்டுமே. ஒவ்வொன்றும் 10 10,000.
1000 ரூபாய் கழிச்சு 17ஆ? 2000 செடி கேக்குறியா? அம்மா சொல்லலாம். சரியா புடிச்சு போலாம், சரியா புடிச்சு போலாம். 1000 ரூபாய் கழிச்சு கேட்டாங்க கொடுக்கல. 9 வெள்ளி கேட்டா கொடுக்கல. இது 10 கேட்டாவது 9 கேட்டாங்க, கொடுக்கல. அதுதான் வியாபாரம். பார் கணக்கு தான் உங்களுக்கு. 21,000 கணக்கு அந்த வாங்குனது. எவ்வளோ பிடிச்சி பிடிச்சி எவ்வளோ ஆனா உள்ளடா.
ஜோடி வந்து 10,000 சொல்லிட்டு, ஒன்று 10 10,000, ஜோடி 20,000 சொல்லிட்டு இருக்காங்க. 16 17க்கு வந்து கேட்டு இருக்காங்க. இதுங்கெல்லாம் வந்து பாலா சனையான்னு தெரியல, சனையா இருக்குன்றாங்க. அதை
எப்படின்னு கேளு. கெடா இருந்தா கூட வாங்கி தரேன்.
பதினஞ்சு நான் சொல்றேன்,
ரெண்டுமே சனைக்கு விட்டுக்கதா? ரெண்டுமே வா. இது இதுவா? ஆஹா.
கேமராவே எடுப்போம்.
எவ்வளோ நான் சொன்னீங்க? இது ஏலம் சேனை சொன்னீங்க. இது ஏலம் சேனா? இது இது 12 12 13 வந்து சொல்றாங்க. ஸோ இது ஏலம் சேனை ஒன்று ஓரளவுக்கு வந்து சனையா இருக்கும். இது வந்து சரி சீதம் பண்ண பண்ண வாங்கலாம். செனாடுங்க. இல்லை இது வந்து குட்டி ஆடோட வந்து இருக்கு. கிடா குட்டி, கிடா குட்டி வந்து போட்டு இருக்கு. ஸோ அந்த குட்டி குட்டி நல்லா இருக்கு. அந்த ஆடு வந்து கொஞ்சம் வயசானது தான். எவ்வளோண்ணா குட்டி ஆடு? 12.5யா?
கெடா குட்டி.
12,500 ரூபா கிடா குட்டி, குட்டி ஆடு. இல்லை இது வந்து ஆடு நல்லா இருக்கு பாருங்க. ரெண்டு குட்டி ஆடு போல. இல்லை குட்டி நல்லா வந்து பெரிய பெரிய குட்டியா வந்து ஆயிட்டு இருக்கு. அதான் வந்து பொட்டை குட்டிங்க தான். நல்லா இருக்கு ஆடு குட்டி. வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. வளர்ப்புக்கு வந்து நல்ல ஆடு.
அப்புறம் ஆடு
நீ சொன்னீங்க
திருட்டு குடியாடு பைக்கு அப்புறம்
ஆடு விடுங்க.
நல்லா இருக்கு. அந்த வளர்ப்புக்கு வந்து ஏத்த குட்டி.
புடிச்சு கட்டிட்டாங்க, விடு. 16 சொன்னா போய்
ஏ விடா, முன்ன பின்ன ஆடு ஏதோ ஒரு பண்ணைக்கார மாதிரி பொழைக்கிட்டேன்.
விடு, போட்டு ஆடுவாங்க. அந்த ஆடு விட்டு, அந்த ஆடு விட்டு கூட சரி, எனக்கு ஒன்றும் தவறு இருக்காது. ஏய், நீ கொண்டா போட்டு
யாரு
விடுங்க அங்க, ஆடு.
விடுண்ணா, மேய்க்கிறேன் பத்து.
ஆடு புடிச்சு வந்து கையில கொடுத்தாரு. அதான் பார்த்தேன் நான்.
ஒரு 17,000 வந்து சொல்றாங்க. இன்னும் மூணுமா என்னன்னு தெரியல. வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆடும் நல்லா இருக்கு, குட்டியும் நல்லா இருக்கு. இது அந்த ரெண்டு குட்டியுமே வந்து 17,000, ஒவ்வொன்றும் 8,500 ரூபா. 16க்கு நம்ம கேட்டு இருக்காங்க. என்னடா பெரிய ஆடே வந்துடும்னு பாக்குறீங்களா? ஏன்னா குட்டி நல்லா இருக்கு. எல்லாம் ரெண்டு குட்டி ஆடு, குட்டி மட்டுமே ஜோடி வந்து 17,000. 16,000த்துக்கு கேட்டு கொடுக்கல. எல்லாம் வந்து கிடா வந்து பெரிய கிடா பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. இந்த மாசம் வந்து மார்க்கெட் ரொம்ப கம்மி தான் ஆடுங்க, அந்த அளவுக்குலாம் கிடையாது. ரொம்பவும் வந்து அதெல்லாம் பெரிய கிடா, அந்த அளவுக்கு வந்து சேல்ஸும் ஆகாது மார்க்கெட்ல இந்த மாசமெல்லாம். பல்லுடா பல்லு ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரெண்டு பல்லு.
நல்லா இருக்கு பாருங்க, பெரிய கிடா, ரெண்டு பல்லு கிட்டா. எவ்வளோண்ணா சொன்னியா? எவ்வளோ ரேட்டு?
கேட்டாரு.
18 கேட்டேன். ஆஹா, 18. ஆ
கேட்டு காசு கடிச்சு கொடுக்குறாங்க வச்சுக்கிறேங்க.
ஆஹா, 18,500 கேட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு பெரிய கிடா. 18,500 ரூபாய்க்கு வந்து கேட்டு இருக்காங்க. இவங்க வந்து கொடுக்கல. 20, 22 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோதான். ஏன்னா ரேட்டுங்க வந்து கிடையாது மார்க்கெட்ல. ஆடுங்களும் வந்து கம்மி தான். ஆடுங்களும் கம்மி தான், ரேட்டுங்களும் வந்து கம்மி தான். எல்லாம் ஆந்திரா ஆடுங்க எல்லாம் வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க.
பல்லுன்னா கறிக்கு தான் ஆடு, பல்லு கறி வச்சு பல்லுன்னா 13,000 ரூபாய் ஆடு. பல்லு 8 நாளைக்கு பல்லு தான்.
எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க ஓரளவுக்கு. இந்த சைடு வளர்ப்புக்கு வந்து எடுக்கிறீங்கன்னா ஏதோ வந்து பார்க்கலாம் நீங்க. ரேட்டுங்க வந்து இந்த மாசம் வந்து கம்மியா வந்து போகும். இந்த வெள்ளாடுங்கெல்லாம் அங்க இருக்கு பாருங்க. அதுல வந்து சன ஆடுங்க வந்து நிறைய வந்து இருக்கும்.
இதான் இதுல வந்து செனாடுங்க வந்து இருக்கும் ஓரளவுக்கு நிறையவே. இதெல்லாம் வந்து கிடாங்க, செனாடுங்க எல்லாமே வந்து இருக்கு. இதுங்கெல்லாம் குட்டியாடு. எல்லாம் இந்த சைடு வந்தீங்களா எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க, கிடா குட்டி, பொட்டை குட்டி. அதம் கூட வந்து கம்மி தான் இந்த வாரம். ஒண்ணுமே இல்லை மார்க்கெட்ல. வர்ற மாதிரி இருந்தா ஸோ நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து வாங்க. இந்த மாசமெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்களா வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். மார்க்கெட்ல ஒண்ணுமே இல்லை ஆடுங்க.